இ ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, எஸ் ஜெயச்சந்திரன் அவர்களே, டி சி
சரி. வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழ் போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழை காத்துட்டு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழ் போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழை காத்துட்டு ஒரு வீர வணக்கம்.
சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் வந்துவிட்டார்கள். அனைவரும் அமர்ந்திருந்து இருபத்தைந்தாம் தேதியில் நாம் இந்த வீர வணக்க நாளை கொண்டாடுகிறோம். ஒரே ஒரு கருத்தில் நான் சொல்லி நான் ஆசைப்படுகின்றேன். ஊழல் செய்ததிலே விஞ்ஞான முறையிலே ஊழல் செய்தவர் கருணாநிதி என்று சர்க்காரியா கமிஷன் நீதிபதி அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒன்றுக்கே அவர்கள் தூக்கு போட்டு சாக வேண்டும். எவ்வளவு பெரிய கேவலம்! இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியாளர்களிடத்திலே கூட தமிழகம் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று சொன்னால் அது ஊழல் ஆட்சி, கமிஷன் ஆட்சி, கரப்ஷன் ஆட்சி என்கிற அளவிற்கு பெயரை பெற்றிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு எந்த நன்மையும் அவர்கள் செய்யவில்லை.
மாணவரணி சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். PONNERI தொகுதியுடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஐயா Chiranjeevi P Balaraman M A xmla அவர்களை வருக வருக என மாவட்ட மாணவரணி சார்பில் வரவேற்று மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் தியாகிகளை பற்றியும் தமிழ் உணர்வு அந்த மிச்சம் ஒரே ஒரு திட்டத்தை கூட நிறைவேற்றி தராத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதுக்கு இருக்கணும்? இத்தகைய ஒரு அவல நிலை ஆட்சியை தலைவராக தான் திரு ஸ்டாலின் திகழ்கிறாரே தவிர மக்களின் தலைவராக அவர் திகழவே இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் பல்வேறு திட்ட கழகத்துடைய பொதுச் செயலாளர் நாளைய தமிழக முதல்வர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு சமட்டி அடி கொடுக்கின்ற வேட்டு வைக்கின்ற பணியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாசிச பாஜகவுக்கும் இருக்குது என்று கூறிக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அவன் நினைச்சிட்டு இருக்காங்க கூட்டணியை சேர்த்து கூட்டணி பலத்தினால் வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினாலு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனித்து நின்று வெற்றி கண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவன் நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி பெற முடியாது. யோ, உங்களுக்கு தான் கூட்டணி தேவை, எங்களுக்கு கூட்டணி தேவையில்லை. எங்களுக்கு மக்களோட தான் கூட்டணி. மக்கள் ஆதரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்றும் உண்டு. அதை யாராலும் மாற்ற முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒவ்வொரு தொண்டனும் உன்னை விரட்டி அடிக்கின்ற காலம் நாடாளுமன்ற தேர்தலுக்காக காத்து நிற்கிறோம். வாங்க பார்த்துக்கலாம். எனவே நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். கழக கூட்டணி அமைப்பதிலையும் வெற்றி பெற செய்வதிலையும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் ராஜதந்திரி அவர் அவர் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சிறப்பான முறையில் அனைத்து கூட்டணிகளையும் மெகா கூட்டணி அமைப்பவன்னு சொல்லியிருக்கிறார். கண்டிப்பா அது வழியில அமைப்பாரு. நம்ம கண்டிப்பா திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டாலும் சரி, இதில் இருக்கின்ற கன்னியாகுமரியில் எடுத்துக்கிட்டா முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதி வருது. பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதி. இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் எடப்பாடி யாரை கை காட்டுறாரோ அவரு தான் நாடாளுமன்ற உறுப்பினர். பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் அங்க அங்க அலங்கரிப்பாங்க. இன்றைக்கு இருக்கிறவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. இங்க இருக்கிறார் ஒருத்தர் நாடாளுமன்ற உறுப்பினர்ன்ட்டு அவரு ஜெயிக்க.
வேறு தமிழ்தாயின் பிள்ளைகளான தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு என்ற கூட ஒரு தெலுங்கனோ ஒரு கன்னடியனோ ஒரு மலையாளியோ ஒரு தமிழனோ என்ன செய்ய வேண்டும்? தாய்மொழி தெலுங்கை தூக்க வேண்டும். அந்த அரிசி மூட்டை. மைய அமைப்புகளில் இந்தி கட்டாயப்படுத்தப்படுகிறது. மைய அரசாங்கத்துக்கு சொந்தமான துறை எதுவாக இருந்தாலும், அது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், விமானத்துறையாக இருக்கட்டும், எந்த எந்த துறையாக இருந்தாலும் இந்தி பேசுகிற வடபுலத்தைச் சேர்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டிலே வேலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. தமிழர்களுக்கு வேலை கிடைப்பது இல்லை. அது மட்டுமல்லாமல் மோடி ஆளுகிற அந்த டெல்லி அரசு என்ன செய்கிறது? பீகாரை சேர்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள்.
இருந்த திருவள்ளுவர் வடக்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் அண்ணன் ராகேஷ் அவர்களுக்கும் இந்த விழா.
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஐயா எடப்பாடியார். நன்றி, நன்றி, நன்றி.